இன்றைக்கி வீட்டை பாருங்கள், வீட்டுக்கிட்ட எந்த வித நடிகர்களும் வரல, எந்த வித அவர் கூட ட்ராவல் பண்ணவங்க. வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிறேன், கேப்டன் விஜயகாந்த் அண்ணன், மயில்சாமி அண்ணன், விவேக் அண்ணன், மனோபாலா அண்ணன்லாம் இருந்திருந்தாங்கன்னா இந்த களத்தில் இறங்கி அவருடைய குடும்பத்தார்களுக்கும் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ இந்த 4 பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சென்னைக்குள்ளேயே இருந்த நடிகர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய இல்லத்துக்கு யாரும் வரல. ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நிறைய கலைஞர்கள் கூட நடித்து யாருமே வந்து வரலைங்கிற போது அந்த அவருடைய ஆன்மா என்ன பரிதவிக்கும், எப்படி வேதனைப்படுங்கிறது சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏமாற்றத்தில் மூழ்கடித்து மண்ணிலே அனைத்து சிரிப்புகளையும் மக்களுக்கு கொடுத்துவிட்டு விண்ணிலே சென்று தேவர்களுக்கும் ரிஷிகர்களுக்கும் சிவபெருமானுக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களுக்கும் சிரிப்பை தருவதற்காக விண்ணுக்கு சென்று விட்டார். அவர் இந்த இறப்பு வந்து பேரிழப்பாக இருக்கிறது. அதாவது மண்ணிலே பல மனிதர்களுக்கு சிரிப்பை கொடுத்துவிட்டு விண்ணிலே தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் சிவபெருமானையும் அனைத்து கடவுள்களையும் சிரிக்க வைப்பதற்காக விண்ணுக்கு சென்று விட்டார். அவருடைய இழப்பு என்பது அவர் இந்த நேரத்தில் இல்லைங்கிற போது ரொம்பவும் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு ஒரு வீட்டில் ஒரு நல்ல காரியம் பண்ணுறாங்க, ஒரு கல்யாணம் வளகாப்புங்கிறது ஒரு நடிகர்கள் அவருடைய இல்லத்தில் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த நல்ல காரியத்துக்கும் எந்தவித நடிகர்களும் முன்னாடி வந்து நிற்கிறதில்ல, அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறதில்ல, எந்த வித இதுவும் பண்ணுறதில்ல. பத்திரிக்கை கொடுத்தா 10ஓட 11னா கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இறப்புங்கிறது ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பு, அதுக்கு நடுவால் ஒரு கேப்பு. அந்த கேப்பில் யார் வந்து ஜெயிக்கிறாங்க, யார் வந்து மக்கள் மத்தியில் சென்றடைகிறாங்கங்கிறது இன்றைக்கி யூடியூப் சேனலில் ஒவ்வொரு செய்தித்துறைகளெல்லாம் இவர் இறந்ததை பற்றி செய்திகள் போடும்போது இங்கே சென்னைக்கு வர முடியாத நிறைய மக்கள், பல கோடி மக்கள் வந்து அவங்களுடைய இல்லத்திலிருந்தே ஃபோனில் RIP என்றும் ரெஸ்ட் இன் பேசின் என்றும் அவருடைய இறைவன் திருப்ப இதான்னு சொல்லி ஒவ்வொரு மனவேதனைப்பட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் வர முடியாதவர்கள் வந்து இதில் பண்ணுறாங்க. ஆனால் சென்னைக்குள்ளேயே இருந்த நடிகர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய இல்லத்துக்கு யாரும் வரல. அவருடைய ஆன்மா வந்து என்ன மனநிலைமையில் இருக்கும், அவருடைய கடைசி காலத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து வந்து அவருடைய அஞ்சலி செலுத்தினாதான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையுங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நிறைய கலைஞர்கள் கூட நடித்து யாருமே வந்து வரலைங்கிற போது அந்த அவருடைய ஆன்மா என்ன பரிதவிக்கும், எப்படி வேதனைப்படுங்கிறது சொல்ல முடியாமல் இருக்கிறது. இன்றைக்கி வீட்டை பாருங்கள், வீட்டுக்கிட்ட எந்த வித நடிகர்களும் வரல, எந்த வித அவர் கூட ட்ராவல் பண்ணவங்க, சன் டிவி அசத்த போகுது யாரில் அவர் கூடய ட்ராவல், அவர் ஜட்ஜாக இருந்தார், ட்ராவல் பண்ணவங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கலைஞர்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி மட்டும் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிறேன், கேப்டன் விஜயகாந்த் அண்ணன், மயில்சாமி அண்ணன், விவேக் அண்ணன், மனோபாலா அண்ணன்லாம் இருந்திருந்தாங்கன்னா இந்த களத்தில் இறங்கி அவருடைய குடும்பத்தார்களுக்கும் இருக்கிற அனைத்து மக்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ இந்த 4 பேர் பண்ணியிருப்பாங்க. அவர்கள் எல்லாருமே இறந்தனால இன்றைக்கி எந்தவித நடிகர்களும் வரல. இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ் சினிமாலையும் வெள்ளித்திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் இறந்து விட்டால் முதலில் வந்து ஒரு 10 நிமிஷமாவது ஒரு அஞ்சலி செலுத்துவதற்காக ஒட்டுமொத்த நடிகர்களும் வாங்க. இது வந்து இந்த செய்தி மூலியமாக நான் சொல்கிற கடமைப்பட்டனாலும் மனசு வேதனைப்பட்டனாலும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி யாருமே இருக்காதீங்க. யார் யார் நடிகர்களோட பேர் நான் சொல்ல விரும்பலை, யாருமே வராதது தான் ரொம்ப மன வேதனையாக இருக்குது. நாங்கள் கோவை மாநகரத்திலிருந்து நேற்று நைட்டு ட்ரெயின் பிடிச்சி இன்னைக்கு காலையில் ஏறி அவருடைய அஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் நேரடியாக களத்தில் வந்திருக்கிறோம். என்ன சொன்னாலும் மாறுவீங்களா மாற மாட்டீங்களான்னு தெரியல, ஆனால் மனவேதனையாக இருக்குது. கோவை மாநகர மாவட்டம் பாச உள்ளம் சமூக நல மக்கள் அமைப்பு சார்பாகவும் பலகுரல் மிமிகிரி கலைஞர்கள் சார்பாகவும் மேடை கலைஞர்கள் சார்பாகவும் மதன் பாபு அவர்களுடைய ஆன்மா இறைவன் திருவடியில் இளைப்பாற வேண்டும். அவருடைய ஆன்மா மண்ணிலே நிறைய மனிதர்களை சிரிக்க வைத்தவர் விண்ணிக்கு சிரிக்க வைக்க போகிறார். அவருடைய ஆன்மா இறைவன் திருவடி ஆகட்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.